அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து ரேப்பிட் வசிய முறை அப்படின்னு சொல்லக்கூடிய உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை, அரபி வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பழமையான வசிய முறை, உடனடி பலன் தரக்கூடியது. இதை எப்படி வரைகிறது, இதில் இருக்கிற நம்பர்ஸ்லாம் எப்படி ஃபில் பண்ணணும், இதற்கு உரிய நாள் என்ன, இதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவால் நான் வரைகிற இந்த இயந்திரத்தை நீங்களும் வரையலாம். அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். இது வந்து காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் நல்லது. அப்படி நேரம் இல்லாமல் அவசரப்படுறவங்க இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களை அவாய்ட் பண்ணிவிடுங்க, அன்றைக்கு பண்ணாதீங்க, மற்ற நாட்களில் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணி முடிக்கிறவங்க பண்ணி முடிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். அப்படி ஈவினிங் எட்டு மணிக்கு மேலே பண்ணுறவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன்னு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஸ்க்ரீனில் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை வந்து அழுத்தல் திருத்தம் இல்லாமல் நின்று நிதானமாக வரைங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். மற்ற வேலைகளை பார்க்காதீங்க. எந்திரம் வரையும் போது மற்றவங்க கிட்ட பேசுறது, ஃபோனில் பேசுறது, வேறு நினைவுகளோடு பண்ணுறது, இதெல்லாம் பலனே தராது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைத்துவிடும். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, அதில் கோடுகள் போடணும். மொத்தம் பதினாறு கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு இங்கே போடுங்க. முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இது எழுநூற்றி எண்பத்தாறு போட்டு இங்கே வந்து ஒன்று போடுங்க. இங்கே வந்து ஐந்து, இங்கே ஏழு, இங்கே ஒன்பது, இங்கே பதினொன்று, இங்கே பதிமூன்று, இங்கே பதினைந்து, இங்கே பதினேழு.
இந்த கட்டத்துக்கு வாங்க. இருபத்தி ஒன்று, இங்கே இருபத்தி நான்கு வரும், இங்கே இருபத்தி ஏழு, இங்கே இருபத்தி ஒன்பது, இங்கே முப்பத்தி இரண்டு, இங்கே முப்பத்தி ஆறு, இங்கே நாற்பத்தி ஒன்று, இங்கே நாற்பத்தி மூன்று. இப்படி ஃபில் பண்ணப்போ நான் நம்பர்ஸ் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய பெயர் போடுங்க. உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயரை போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள், ஒன்றும் அர்ஜென்ட்டு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்புறம் டேப் போட்டு சுற்றுற சுற்றுறதா சுற்றிக்கோங்க, அல்லது நூலால் சுற்றலாம். நூல் எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல. சுற்றிட்டு இதை வந்து ஒரு பாரமான பொருளுக்கு கீழே வைக்கணும். வீட்டுக்குள்ளே வைக்க முடிஞ்சவங்க வைக்கலாம், யாரும் பார்க்க மாட்டாங்கனாக்கா வைக்கலாம், அல்லது வெளியே கொண்டு போய் வைக்கிறவங்க வைக்கலாம். இல்லை பாரமான பொருள் வேண்டாம் அப்படின்னு பயப்படுறவங்க இதை புதைக்கலாம். இரண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. வெற்றியை உறுதியாக நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. தேவைப்பட்டால் ரெண்டு மூணு வாட்டி கூட பண்ணலாம். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பலர் வெற்றி கண்ட பழமையான வசிய முறை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை சேனல்லே இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.